நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். We three தோழமைகள் யூடியூப் சேனலில் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பாருங்கள். இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுடைய நேரத்தை வேறு எதுக்காச்சும் பயனுள்ள வகையில் மாற்றுங்க. இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய மலர் வனம் அப்படின்ற ஒரு காடு இருக்குது. அந்த காட்டுக்கு அருகில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்வத மலை அப்படின்ற ஒரு அற்புதமான மலை இருக்குது. அந்த மலையினுடைய அடிவாரத்தில் மரங்கள் நிறையா இருக்குது. எல்லா இடங்களையும் ரொம்ப பசுமையான காட்சிகள் இருக்குது. அந்த காட்டில் பார்த்தீங்கன்னா கருங்காலி அப்படின்ற ஒரு காக்கை வந்து வசித்து வருது. அந்த காக்கை வந்து எப்போதுமே தன்னை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கும். அப்படி பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் காக்கை வந்து ஒரு பரந்த விரிந்த சமவெளியில் இருந்த மரத்தில் அமர்ந்திருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய செம்மறி ஆடுகள் எல்லாமே புற்கள் எல்லாம் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பெரிய கழுகு வந்து தனது பெரிய ரெக்கைகளை விரித்து அதனுடைய கூர்மையான நகங்களால் அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த செம்மறியாட்டு குட்டியை ஒன்று வந்து தூக்கிட்டு போகுது. இதை பார்த்த அந்த காக்கைக்கு ரொம்ப ஒரு மன வருத்தமான செயல். என்ன, கழுகு தான் மிகப்பெரிய பலசாலியா, நம்மளாம் பலசாலி இல்லையா, கழுகு மட்டும்தான் அந்த செம்மறியாட்டு குட்டியை தூக்கிட்டு போகுமா, எங்ககிட்டேயும் ரெக்கை இருக்குது, கூர்மையான நகங்கள் இருக்குது, நானும் அந்த செம்மறியாட்டு குட்டியை தூக்கிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கர்வம் நினச்சிக்குது தனக்குள்ளார. அப்படி கர்வமாக நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு மரத்துலேருந்து கீழே இறங்கி அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிற இன்னொரு ஆட்டுக்குட்டியை தூக்கிறதுக்காக அது மேலே உட்காருது. அப்படி உட்காரும் பொழுது அந்த காக்கையினுடைய நகங்கள் செம்மறியாட்டினுடைய முடிகளில் போய் மாட்டிக்குது. ஸோ அதிலிருந்து அந்த செம்மறி ஆட்டு முடியிலிருந்து காக்கையினால் வெளியில் வரவும் முடியல, செம்மறி ஆட்டுக்குட்டியை அதனால் தூக்கவும் முடியல. ரொம்ப நேரமாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது செம்மறி ஆட்டினுடைய முடியிலிருந்து தன்னுடைய நகங்களை விடுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடியவே முடியல. அந்த முயற்சியில் காக்கை வந்து தோற்று போயிடுது. காக்கை சத்தம் போடுது. இதை கேட்டு அந்த ஆட்டெல்லாம் மேய்ச்சிட்டு இருந்தான் இல்லையா, அந்த ஆடு மேய்க்கிற நபர் வந்து அந்த காக்கையை பிடிச்சி கொண்டுட்டு போகிறாரு. அப்பொழுது காக்கை வந்து தன்னுடைய பலவீனத்தை எண்ணி ரொம்ப வருத்தப்படுது. காக்கை கழுகாகுமா என்று தனக்குள்ளேயே ஒரு கேள்வியை கேட்டுக்குது. தன்னுடைய தகுதிக்கு மீறி ஒரு ஆசைப்பட்டோம் அப்படின்னு சொன்னால் அதனால் நம்மளுக்கு அழிவு தான் வரும் அப்படின்றது இந்த கருங்காலி காக்கையின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். அதனால் எப்பயுமே நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதுக்கு உண்டான ஆசையை மட்டும் படுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். myv three adsல இன்றைக்கி எனக்கு ஒரு நபர் ஃபோன் பண்ணியிருந்தார். இன்னும் எவ்வளோ நாள் நண்பா myv three adsக்காக நம்ம வெயிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு உண்டான பதில் எனக்குமே தெரியல. இன்னும் ஒரு மாதம் ஆகலாம், ரெண்டு மாதம் ஆகலாம், மூணு மாதம் ஆகலாம், அதுக்கு மேலே கூட ஆகலாம், அதுக்கு முன்னாடி கூட வரலாம். இதுக்கு உண்டான அப்டேட் எல்லாம் கம்பெனி தான் கொடுக்கணும். இதுக்கு உண்டான பதில் யாருக்கிட்டையுமே கிடையாது. அடுத்தது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, myv three adsலேருந்து எல்லாத்துக்கும் பேமெண்ட் வரும்பொழுது எல்லாருமே myv three ads super number one company, இந்த மாதிரியான கம்பெனி எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த கம்பெனிக்கு இப்போ ஒரு பிரச்சனை வந்திருக்குது. ஸோ அந்த மாதிரி அந்த கம்பெனி வந்து பிரச்சனையை சந்திக்கும் பொழுது அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். ஆல்ரெடி கோர்ட்டுக்கெல்லாம் போயிடுச்சு. ஸோ அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறதா வேண்டாமா, வெயிட் பண்ணுறதா வேண்டாமா அப்படின்ற கொஸ்டின் நிறைய உறுப்பினர்களுக்கு இடையில் இருக்குது. ஸோ யாரெல்லாம் myv three adsல பெனிஃபிட் வாங்கினீங்க, அந்த கம்பெனிக்காக நம்ம வெயிட் பண்ணலாமா வேண்டாமா, இல்லை வேறு ஏதாச்சும் பண்ணலாமா அப்படின்றது உங்களுடைய மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். மற்றவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு, அது கெட்ட கம்பெனி, டுபாக்கூர் கம்பெனி, என்ன வேணாலும் சொல்லட்டும், myv three adsல பெனிஃபிட் வாங்கினா உங்களுக்கு உங்கள் மனசாட்சியை தொட்டு பார்த்து நீங்கள் myv three adsக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், பண்ணாத போங்க, அல்லது போய் புகார் கொடுங்க, அல்லது வெயிட் பண்ணுங்கள், எல்லாமே உங்களை சார்ந்தது. நீங்கள் எதுவாக எடுக்கிறதாலே உங்களுடைய சொந்த முடிவை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். இங்கே யாருமே நம்மளை பிடிச்சி கட்டியெல்லாம் போட்டு வைக்கல. நிறுவனத்துக்கு எதிராக அதை செய்யாதீங்க இதை செய்யாதீங்க அப்படின்ட்டு யாருமே இங்கே எதுவுமே பண்ண போகிறதே கிடையாது. அதனால் உங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத நீங்கள் எந்த செயலைனாலையும் செய்யலாம். நான் myv three ads கம்பெனிக்கு எதிராக போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், தாராளமாக கொடுங்க. இல்லை நான் வெயிட் பண்ணுறேன், தாராளமாக வெயிட் பண்ணுங்கள். இல்லை வரும்போது வரட்டும் சார், நான் போட்ட அமௌண்ட்டை எடுத்துட்டேன் அப்படின்றவங்க நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். எல்லாமே வந்து நம்மளை சார்ந்ததானே தவிர மற்றபடி யாரும் நம்மளை myv three adsக்கு அதை பண்ணாத இதை பண்ணான்னு சொல்லி யாரும் இங்கே நிப்பாட்ட போகிறதும் கிடையாது. அப்படி நிப்பாட்டி வைக்கிறதுனால இங்கே எதுவுமே நடந்துட போகிறதும் கிடையாது. ஒரு நல்ல சர்வீஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் myv three ads ஆரம்பத்தில் வந்திருக்காங்க. இது வரைக்கும் அதை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பேமெண்ட் கொடுக்குறது ஸ்டாப் ஆகிற வரைக்கும் அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இடையில சில பல பிரச்சனைகள் காரணமாக வந்ததுனால இப்போ அதெல்லாம் தடைப்பட்டு நிற்கிது. அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை கண்டிப்பாக அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு கண்டிப்பாக அதுதான் உண்மையாகவும் இருக்கும். ஸோ அவங்களுடைய அப்டேட் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறது தவிர வேறு வழியே இல்லை. நீங்கள் myv three adsக்கு எதை செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசனை பண்ணிவிட்டு அதனால் நீங்கள் பெனிஃபிட் அடைஞ்சிருக்கீங்களா, பெனிஃபிட் அடையலையா, வெயிட் பண்ணலாமா தேவையில்லையா, இல்லை கம்பெனியில் மேலே நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னா எல்லாமே உங்களுடைய மனசாட்சி ஒரு டைம் கேட்டுட்டு எது வேணாலும் செய்யுங்க. அது உங்களுடைய சொந்த உரிமை அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.